வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் karbam தொடர்பாக நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு ப்ரெக்னென்சிக்கு பிளான் பண்ணிகிட்ருக்க கணவன் மனைவி இருவருமே தெரிஞ்சிக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள். Pregnancy வந்து பிளான் பண்ணுறோம் அப்படின்னாலே கண்டிப்பாக இந்த விஷயங்களெல்லாம் தெரிஞ்சுக்கணும். ஸோ அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க தோழி. Pregnancy தொடர்பாக இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். ஸோ ரொம்ப வருஷமாக ப்ரெக்னென்சிக்காக பிளான் பண்ணுறோம், எவ்வளவோ ட்ரீட்மெண்ட்டும் எடுக்கிறோம், வீட்லேயும் வந்து எவ்வளவோ ரெமெடிஸ் வந்து ஃபாலோ பண்ணுறோம். அப்பயும் நம்மளால் வந்து karbam தரிக்க முடியல அப்படின்னா நம்ம செய்கிற சில விஷயங்கள்னால கூட நமக்கு karbam தள்ளி போய்கிட்டே இருக்கும். இது வந்து நமக்கே தெரியாமல் செய்யக்கூடிய விஷயங்களாக கூட இருக்கலாம். அதில் முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வெயிட்டை கரெக்டாக மேனேஜ் பண்ணாமல் போகிறது. சிலர் வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் அதிகமாக இருப்பாங்க. அவங்க பிறந்ததுலேருந்தே வந்து வெயிட் அதிகமாக தான் இருக்கும். ஸோ நிறைய பேர் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, வெயிட் அதிகமாக இருந்தால் அந்த குழந்தை வந்து தங்காது, அதனால் வந்து வெயிட் லாஸ் பண்ணு அப்படின்றவாங்க. ஸோ பிறந்ததுலேருந்தே குண்டாக இருக்கக்கூடிய அவங்க வெயிட் லாஸ் பண்ணுவாங்க. ஆனால் அந்த வெயிட் லாஸ் வந்து ஆகிடும். ஆனால் அது வந்து கொஞ்ச நாள் கூட அவங்களால வந்து ஃபாலோ பண்ண முடியாது. மறுபடியும் வந்து ஃபஸ்ட்டு இருந்த வெயிட்டே வந்துடுவாங்க, இல்லை ஃபஸ்ட்டு இருந்த வெயிட்டை விட அதிகமாகிடுவாங்க. ஸோ இதுதான் நம்ம பண்ணக்கூடிய முதன்மையான தப்புகளில் குழந்தை தங்காமல் போகிறதுக்கான முக்கியமான விஷயம். அதாவது வெயிட்டை வந்து மேனேஜ் பண்ணணும், ஒரே வெயிட் வந்து மேனேஜ் பண்ணணும். இப்போ வந்து நான் சின்ன வயசுலலாம் ஒல்லியாக தான் இருந்தேன், வளர்ந்ததுக்கப்புறம் தான் கொஞ்சம் உடம்பு போட்டுருச்சு, ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி தான் ரொம்ப குண்டாயிட்டேன் அப்படின்னும் பொழுது கண்டிப்பாக நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணலாம், அப்போ தான் வந்து karbam தரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் குழந்தையிலேருந்தே நான் கொஞ்சம் குண்டு தான், சின்ன வயசுலேருந்தே நான் கொஞ்சம் குண்டாக தான் இருக்கேன், அது இப்போவும் வந்து அப்படியே தான் இருக்குன்னா அது உங்களுடைய உடல் வாகாக கூட இருக்கலாம், உங்களுடைய குடும்பத்தினுடைய ஜீனாக கூட இருக்கலாம். ஸோ நீங்கள் வந்து வெயிட் லாஸ் பண்ணி தான் குழந்தைக்கு தரிக்கணும், குழந்தை தரிக்க முடியும் அப்படிங்கிறது கிடையாது. சமீபத்தில் திடீர்னு எனக்கு வெயிட் போட்டுச்சு அப்படின்னும் பொழுது மட்டும் நீங்கள் வந்து வெயிட் லாஸ் பண்ணால் போதும். ஆனால் உடல் பருமன் குழந்தையின்மை ஏற்படுத்துமா அப்படின்னா கண்டிப்பாக ஏற்படுத்தும். நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி இவ்வளோ நாள் ஒல்லியாக தாங்க இருந்தேன், லாஸ்ட் ஒரு 2 இயர்ஸாக வந்து வெயிட் டக்குன்னு போட்டுட்டேன், திடீர்னு வெயிட் போட்டுருச்சு, திடீர்னு வீட்லேயே இருக்கிறதுனால வெயிட் போட்டுருச்சு அப்படின்னும் பொழுது கண்டிப்பாக இது உங்களுடைய ஹார்மோன்ஸை டிஸ்டர்ப் பண்ணி குழந்தையின்மை பிரச்சனையை வந்து ஏற்படுத்தலாம். ஆனால் சின்ன வயசுலேருந்தே உங்களுக்கு உடல் பருமனாக தான் இருக்குது அப்படின்னும் பொழுது இது வந்து குழந்தையின்மை பிரச்சனையை ஏற்படுத்தாது. ஸோ இது உங்களுடைய ஜீனாக கூட இருக்கலாம். ஸோ இதுக்காக பயப்பட வேண்டாம். ஆனால் ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி ஒல்லியாக இருந்தால் இப்போ தான் உடம்பு போட்டுருச்சு அப்படின்றவங்க அது எக்ஸ்ட்ரா வந்து அந்த உடல் எடையை குறைச்சிங்க அப்படின்னாலே எந்த விதமான முயற்சியுமே இல்லாமல் karbam தரிக்க முடியும். ஏன்னா உங்கள் உடல் வந்து ஃபஸ்ட்டு இருந்த நிலைமையை அடையும் பொழுது ஹார்மோன்ஸ் வந்து சரியான நிலையில் சுரக்க ஆரம்பிக்கும். உடல் வந்து அதனுடைய வேலைகளை வந்து ப்ராப்பராக வந்து பண்ண முடியும். எக்ஸ்ட்ராவாக இருக்கக்கூடிய அந்த கொழுப்பு சதையெல்லாம் குறையிறதுனால உங்கள் uterus க்கு போக வேண்டிய ரத்த ஓட்டம் சீராக கிடைக்கிறதுனால கருமுட்டை வளர்ச்சி நல்லாயிருக்கும். எண்டோமெட்ரியல் லைனிங் வந்து நல்லா திக்காக வளர ஆரம்பிக்கும். ஸோ அப்போவே வந்து karbam வந்து தங்கிரும். ஸோ ஃபஸ்ட்டு இப்போ தான் வெயிட் போட்டிருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய வெயிட்டை வந்து லாஸ் பண்ண பாருங்கள். இதை விட ரொம்பவே முக்கியமான விஷயம், உங்கள் வெயிட்டை வந்து நீங்கள் ஒன்ஸ் லாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதை வந்து மெயின்டைன் பண்ண பாருங்கள். ஏன்னா கொஞ்சம் ஏறுது இறங்குது, வெயிட் வந்து கரெக்டாக இருக்க மாட்டேங்குது. ஒரு நாள் பார்த்தா 50 kgயில் இருந்தேன், திடீர்னு 60 kg ஆகிட்டேன், மறுபடியும் வந்து 55 kgக்கு வந்தேன். இந்த மாதிரி வெயிட் வந்து ஏறி ஏறி இறங்கிட்டுருக்கு அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் karbam தரிக்க முடியாது. வெயிட்டை வந்து மேனேஜ் பண்ண கற்றுக்கோங்க. அடுத்ததாக ப்ரெக்னென்சிக்கு பிளான் பண்ணுறவங்க எடுக்கக்கூடாத முக்கியமான ஃபுட் என்னென்னா ரொம்ப ஸ்வீட் எடுத்துக்கிறது. சிலருக்கெலாம் வந்து ஸ்வீட் கிராவிங்ஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். நிறைய தோழிகள் என்கிட்ட கேட்ட கேள்வி என்னென்னா, நான் வந்து லவ் பண்ணும்போதுலேருந்து என்னுடைய ஹஸ்பண்ட் வந்து எனக்கு வந்து டெய்லி ஒரு 10 rupees chocolate வாங்கி தருவாங்க. நான் டெய்லி அதை சாப்பிடுவேன். இப்போவும் வந்து அவங்க வந்து வாங்கி கொடுத்துட்டு தான் இருக்காங்க. நான் அதை சாப்பிட்டுக்கிட்டே தான் இருக்கேன். இது வந்து குழந்தையின்மையை ஏற்படுத்துமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கீங்க. ஒன்று மட்டும் புரிஞ்சுக்கோங்க தோழி, இந்த சாக்லேட்டில் இருக்கக்கூடிய கெமிக்கல்ஸ் தான் பெண்களுக்கு முக்கியமாக இந்த ஹார்மோன் சார்ந்த பிரச்சனைகளையும் கருமுட்டை வளர்ச்சியில் பாதிப்பையும் ஏற்படுத்துதுன்னு எப்போவோ ரிசர்ச்சில் வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. உங்களுக்கு ஸ்வீட் சாப்பிடணும் போல் இருக்குது, கணவர் தினமும் வாங்கி கொடுத்து பழகிட்டாங்க அப்படின்னா கூட இப்போ வந்து ப்ரெக்னென்சிக்காக பிளான் பண்ணுறதுனால சாக்லேட்டுக்கு பதிலாக நீங்கள் வேறு ஏதாவது கடலை மிட்டாயோ அல்லது எள்ளு மிட்டாயோ இந்த மாதிரி நம்மளுடைய பாரம்பரிய இனிப்பு வகைகள் இருக்குது இல்லையா, அதை வந்து எடுத்துக்கோங்க. அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஆஃப்டர் ஓவுலேஷன் வெல்லம் கலந்த இனிப்பு உணவுகளை வந்து தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. ஏன்னா வெல்லம் வந்து நமக்கு வந்து இரும்புச்சத்தை கொடுக்கக்கூடியது தான், ஆனால் அது ஒரு வகையில் கருக்கலைப்பையும் ஏற்படுத்தலாம். ஸோ அதனால் ஆஃப்டர் ஓவுலேஷன் இந்த பாகி எடுத்து தயார் பண்ணக்கூடிய அதிரசம் மாதிரியான நாட்டு ரக உணவுகளை கூட நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணிடுறது நல்லது. எப்போவுமே நீங்கள் சர்க்கரை அளவை குறைக்கிறதே நல்லது. அடுத்த முக்கியமான விஷயம், நீங்கள் வந்து ஒன்ஸ் ப்ரெக்னென்சிக்கு பிளான் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னாலே உங்கள் உணவில் முக்கியமாக காஃபி டீ வகைகளை கண்டிப்பாக குறைச்சே ஆகணும். ஏன்னா காஃபி டீயில் சேர்க்கப்படக்கூடிய சர்க்கரையாக இருக்கட்டும் அல்லது அதில் இருக்கக்கூடிய கஃபைனாக இருக்கட்டும், நிச்சயமாக நம்மளுடைய குழந்தை பாக்கியத்தை கண்டிப்பாக பாதிக்கும். ஒரு நாளைக்கு 2 கப் டீயோ காஃபியோ எடுக்கிறீங்க அப்படின்னும் பொழுது பரவாயில்ல. ஒரு நாளைக்கு 5 கப் நான் டீ எடுப்பேன், 5 கப் காஃபி எடுப்பேன், க்ரீன் டீயும் சேர்த்து எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி இருக்கும் பொழுது நிச்சயமாக இது குழந்தையின்மை ஏற்படுத்தும். உங்களுக்கே தெரியாமல் உங்களுடைய ஹார்மோன்ஸை டிஸ்டர்ப் பண்ணி கருமுட்டை வளர்ச்சியில் பாதிப்பை ஏற்படுத்தும். அதே போல் நிறைய தோழிகளுக்கு வந்து இன்டர்கோர்ஸ் இருக்கவே எனக்கு வந்து விருப்பம் இல்லை, ஏதோ குழந்தைக்காக தான் இன்டர்கோர்ஸ் இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டுலாம் சொல்கிறீங்க இல்லையா. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய தோழிகள் இந்த மாதிரி டீ காஃபி அவாய்ட் பண்ணிங்கன்னா அந்த பிரச்சனையை சரி பண்ண முடியும். எந்த அளவுக்கு நீங்கள் சுகர் கண்ட்ரோல் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு சீக்கிரமே கர்ப்பமும் தரிக்கும். எந்த அளவுக்கு சுகரை கண்ட்ரோல் பண்ணுறோமோ அதே போல் ரொம்ப உப்பு சேர்க்கப்பட்ட உணவு பதார்த்தங்கள், காரமாக இருக்கக்கூடிய உணவு பதார்த்தங்களையும் நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணிடுறது நல்லது. நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி எதுக்காக இதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணுங்க அப்படின்றனா, நீங்கள் வந்து எவ்வளோ முயற்சி பண்ணியிருப்பீங்க, குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்திருப்பீங்க, இல்லை வீட்டிலே வந்து ட்ரை பண்ணியிருப்பீங்க. ஆனால் ஏதோ ஒரு விஷயத்தினால அந்த Pregnancy வந்து உங்களுக்கு வந்து தள்ளி போய்கிட்டே இருக்குன்னு நீங்கள் யோசிக்கிறீங்க இல்லையா? அதுக்கு வந்து இப்போ நான் சொன்ன விஷயங்கள் கூட முக்கிய காரணங்களாக இருக்கலாம். ஏன்னா அதிகப்படியான கார உப்பு உடலில் சேரும் பொழுது கூட குழந்தையின்மை பிரச்சனையை ஏற்படுத்தலாம். அதிகமான இனிப்பு சுவையும் வந்து குழந்தையின்மை பிரச்சனையை ஏற்படுத்தலாம். அடுத்தது, நீங்கள் வந்து ப்ரெக்னென்சிக்கு பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா உணவு முறைகளில் மட்டும் கவனம் செலுத்தாமல் கொஞ்சம் செயல்முறைகள்லையும் நீங்கள் வந்து கவனம் செலுத்தணும். நீங்கள் என்ன தான் ஃபுட்டு ஆரோக்கியமாக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலும் சரி, காலையில் ஒரு 20 நிமிஷம், மாலையில் ஒரு 20 நிமிஷம் கணவன் மனைவி இருவருமே வாக்கிங் பண்ணுறது ரொம்பவே நல்லது. ஒரு நாளைக்கு 1 மணி நேரமாவது உங்களுடைய உடற்பயிற்சிக்கான நேரமாக வந்து ஒதுக்குறது நல்லது. கண்டிப்பாக உடற்பயிற்சியை ஸ்கிப் பண்ணாதீங்க. டெய்லி 1 மணி நேரம் ஏதாச்சும் ஒரு உடற்பயிற்சி செய்யுங்க. எதுவுமே செய்ய முடியல அப்படின்னாலும் வாக்கிங்காவது பண்ணுங்க. அடுத்தது, சன்லைட்டில் படாத மாதிரி நம்ம ஃபுல்லாக கவர் பண்ணிவிட்டு வெளியே போகிறோம் இல்லையா, அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிவிடுங்க. கொஞ்சமாச்சும் சன்லைட் நம்ம மேலே வந்து விழணும், இதையும் கவனத்தில் வச்சுக்கோங்க. அடுத்தது, ரொம்ப அதிகமாக தூங்குறது, தூக்கமே இல்லாமல் இருக்கிறது ரெண்டுமே குழந்தையின்மை பிரச்சனையை ஏற்படுத்தும். சிலர் வந்து பகல்லையும் தூங்குவாங்க, இரவுலையும் தூங்குவாங்க, இதுவும் தவறு தான். சிலர் வந்து நைட்டில் வந்து 12 மணிக்கு தூங்கி காலையில் 6 மணிக்கு எழுந்துருவாங்க. மொத்தமே அவங்களுடைய தூக்கத்தினுடைய நேரம் வந்து 6 மணி நேரம் தான். இது வந்து ரொம்ப ரொம்ப டேஞ்சர். இது வந்து உங்களுக்கு வேறு மாதிரியான பிரச்சனைகளை கூட ஏற்படுத்தும். ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் தொடர்ச்சியான தூக்கம் வந்து உங்களுக்கு வந்து இருக்கணும். சிலர் வந்து நான் நைட்டு ஒரு 4 மணி நேரம் தூங்கிட்டேன், பகலில் ஒரு 4 மணி நேரம் தூங்கிட்டேன், அதனால் 8 மணி நேரம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு யோசிப்பீங்க. ஸோ அந்த மாதிரிலாம் கிடையாது. தொடர்ச்சியான 8 மணி நேர தூக்கம் அப்படிங்கிறது உங்களுடைய உடலுக்கு ரொம்பவே அவசியமானது. ஸோ அதை ஃபஸ்ட்டு கொடுக்க ட்ரை பண்ணுங்கள். அடுத்த முக்கியமான விஷயம், கணவன் மனைவி இருவருமே மனம் விட்டு பேசுங்க. ஏன்னா நிறைய நேரத்தில் கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்னால ஏற்படக்கூடிய ஸ்ட்ரெஸ்னால கூட நமக்கு Pregnancy தள்ளி போய்கிட்டே இருக்கலாம். ஸோ டெய்லி ஒரு ஹாஃப் அன் ஹவர் எதை பற்றியாச்சும், ஒரு நாட்டு நடப்பை பற்றியோ அல்லது வீட்டில் இருக்க விஷயங்களை பற்றியோ அல்லது ஏதாச்சும் ஒரு காமெடியை பற்றியானாச்சும் நீங்கள் வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து 2 பேரும் வந்து பேச பாருங்கள். ஏன்னா பிஃபோர் மேரேஜ் கணவன் மனைவிக்குள்ளே இருந்த பேச்சுகள்லாம் வந்து ஆஃப்டர் மேரேஜ் குறைஞ்சிரும். ஸோ அதை வந்து குறையாமல் பார்த்துக்கோங்க. இந்த அரை மணி நேர உரையாடல் உங்களுக்குள்ள ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்பை இன்னும் கொஞ்சம் நல்லாவே வந்து ஸ்ட்ராங் ஆகும், ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கும். நிறைய தோழிகளுக்கு இன்டர்கோர்ஸ் மேலே எனக்கு வந்து இன்ட்ரெஸ்டே இல்லைன்றீங்க இல்லையா? ஸோ நீங்கள் வந்து இதை ஃபாலோ பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு அந்த பிரச்சனை வந்து சரியாகும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க தோழி. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க தோழிகள் எல்லாருக்குமே சீக்கிரமே குழந்தை பாக்கியம் கிடைக்கணும்னு சொல்லிட்டு நானும் மனதார வாழ்த்துறேன். அடுத்த ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கலாம். நன்றி.